தமிழக அரசியல் களம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக இருக்குன்னே சொல்லலாம். அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். திருமாவளவன் அவர்கள் கொடுத்த அழைப்பு தான் வந்து சம அரசியல் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஆடுகளத்தை வந்து அரசியல் ஆடுகளத்தை வந்து சூடாக்கிக்கிறேனே சொல்லலாம். அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து விடுதலை சிறுத்தைகள் நடத்தும் அந்த மதுவிலக்கு மாநாடு கோரி நடக்கிற அந்த மாநாட்டுக்கு வந்து அழைப்புதல் அனுப்பப்பட்டிருக்கு. யாருக்கெல்லாம் அழைப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கும் வந்து அழைப்பு வந்து விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இந்த அழைப்பு தான் வந்து அரசியலில் வந்து மிகப்பெரிய ஒரு இதை ஏற்படுத்திருக்கேன், தாக்கத்தை ஏற்படுத்திருக்கேன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கு இது அச்சாரமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் இப்போ தற்போது தொடங்கியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா திமுக கூட்டணியில் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து அங்கே வச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில் மாற்று அணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்து மாநாட்டில் பங்கேற்பதற்கு வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்கிறது வந்து அரசியல் மாற்றத்தை உருவாக்குமா என்ற ஒரு கண்ணோட்டமும் இருக்கிறது. இது குறித்து திருமாவளவன் அவர்கள் சொல்லும் என்ன சொன்னாங்கன்னா, அரசியல் கூட்டணி என்பது வேறு, கொள்கை கூட்டணி என்பது வேறு. அரசியல் கூட்டணி தேர்தல் காலத்தில் முடிவு செய்யப்படுவது. இந்த கூட்டணி என்பது வந்து பொது பொதுமக்களுக்காக சில விஷயங்களுக்காக நடத்தப்படும் ஒரு மாநாட்டுக்கு அனைத்து தரப்பு மக்களையும் கூப்பிடுவது இயல்பான விஷயம். அந்த வகையில் தான் எல்லா கட்சிகளையும் நாங்கள் வந்து அழைப்பு கொடுத்திருக்கோம். அதிமுக மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்குமே நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கோம் மாதிரி சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அரசியல் வட்டாரத்தில் அதிமுகவுக்காக அழைப்பு விட்டது ஒரு சூசக அழைப்பாக தான் பார்க்கப்படுது. இதில் வந்து திருமாவளவர்களின் அழைப்பை ஏற்று அதிமுக பங்கேற்குமா என்றால் நிச்சயமாக பங்கேற்கிறது. அதிமுக அரசில் முக்கிய பிரதிநிதிகள் வந்து இந்த மாநாட்டில் பங்கேற்பதாக சொல்லப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலும் வந்து இந்த மாநாட்டில் நேரடியாக கலந்துக்கிட்டாலும் வாழ்த்து மடல் அனுப்புவதற்கு வந்து அக்கட்சி தயாராக இருப்பதாக வந்து சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் இந்த தடவை நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக வந்து சொல்லப்படுது. திமுக தலைமையிலான ஒரு அணியும், அதிமுக தலைமையிலான ஒரு அணியும், விஜய் தலைமையிலான ஒரு அணியும் அமைய இருப்பதாக வந்து சொல்லப்படுது. நாலாவதாக பாஜக தலைமையிலும் ஒரு அணி அமைய இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது கடுமையான போட்டி சட்டமன்ற தேர்தல் இருக்கும். இதில் ஒருவேளை அதிமுக விஜய் தாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவருடைய அணியில் ஒரு அணியாக உருவானாலும் அந்த அணியில் விடுதலை சிறுத்தைகள் சக்திகள் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு என்பதுதான் அரசியல் நோக்கர்களின் தற்போதைய கருத்தாக இருக்கு. இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.